मुसलमान का मतलब कांग्रेस, कांग्रेस का मतलब मुसलमान।
ஜெய் ஸ்ரீராம். தெலுங்கானா மாநிலத்தின் காங்கிரஸ் முதலமைச்சர் திரு ரேவந்த் ரெட்டி அவர்கள் தான் இப்படிலாம் பேசியிருக்காரு. இவர் சொல்றாரு இல்லையா, காங்கிரஸ்னா முசல்மான், முசல்மான்னா காங்கிரஸ்னு. இவருடைய இந்த கருத்தானது நூத்துக்கு நூறு உண்மை.
मुसलमान का मतलब कांग्रेस, कांग्रेस का मतलब मुसलमान।
இந்த மனுஷன் இந்த கருத்தை தெரிஞ்சு சொன்னாரா இல்லைன்னா ஒரு ஃப்ளோல சொல்லிட்டாரா அப்படின்றது தெரியல. சமீப காலமா இந்த காங்கிரஸ் கட்சி மீது எல்லாரும் வைக்கக்கூடிய ஒரு பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா, காங்கிரஸ் கொஞ்சம் கொஞ்சமா முஸ்லீம் லீக் கட்சி மாதிரி மாறிட்டு வருதுன்னு. ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும். முஸ்லீம் லீக் கட்சி அப்படிங்கிறது இந்தியால இந்தியர்களுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி கிடையாது. இந்த நாட்டுல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு தனியாக ஒரு நாடு உருவாகணும், பன்றிஸ்தான் ஒரு தனி நாட்டை உருவாக்கணும் அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் சொன்னவங்க தான் இந்த முஸ்லீம் லீக் கட்சிக்காரங்க. எப்பவுமே அவங்களுடைய எண்ணம் எப்படி இருக்கும்னா, இந்தியா துண்டாடப்படணும். ஒருவேளை இந்தியா துண்டாடப்படலைன்னா இந்தியால கேலிஃபேட் ஆட்சியை கொண்டு வரணும். இந்த கேலிஃபேட்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை, இஸ்லாமியர்களுடைய ஆட்சியை இங்க கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரிதான் இவங்க எல்லாருமே ஆசைப்பட்டாங்க. ஆசைப்பட்டாங்கன்னு சொல்றதை விட இப்ப வரைக்கும் ஆசைப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படிப்பட்ட இஸ்லாமிய அடிப்படைவாத எண்ணங்கள் கொண்ட இந்த முஸ்லீம் லீக் கட்சி கூட தான் காங்கிரஸ் கட்சியை ஒப்பிட்டு பேசிட்டு வராங்க. இப்போ இத மாதிரியான கருத்துக்களுக்கு வலு சேர்க்கும் விதமாக நம்முடைய ரேவந்த் ரெட்டி அவர்கள் காங்கிரஸ்னா முஸ்லீம், முஸ்லீம்னா காங்கிரஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதோ? இப்போ இன்னொரு குட்டி கிளிப்பிங் போடுறேன், அதை கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
Rahul Gandhi के बारे में क्यों पूछते हो? वो आदमी फ्रेंच में सोचता है, अंग्रेजी में ट्रांसलेट करता है और हिंदी जब बोलता है तो भूल जाता है कि वो फ्रेंच में क्या सोचा था। उस आदमी के बारे में मत पूछिए।
அதாவது இவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம Rahul Gandhi இருக்கார் இல்லையா, அவரு பிரெஞ்சுல யோசிப்பாரு. அவர் பிரெஞ்சுல யோசிச்சதை இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணிப்பாரு. அந்த விஷயத்த ஹிந்தில நம்ம மக்கள் கிட்ட பேசணும்னு நினைப்பாரு, ட்ரை பண்ணுவாரு. பட் அவரு பிரெஞ்சுல ஒரு கர்மத்தை யோசிச்சார் இல்லையா, அதை அவரு மறந்துடுவாரு. இம்புட்டு தான் இந்த Rahul Gandhiயுடைய ஐக்கியூவே. இந்த Rahul Gandhi சரியான வடிகட்டின தற்குறி அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். நேத்திக்கு நாம ஓட் சோரி அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி பார்த்திருந்தோம். அந்த விவகாரத்துல நம்முடைய Rahul Gandhi அவர்கள் முன்னெடுத்து வைத்த முக்கியமான நான்கு குற்றச்சாட்டுகளையும் அதுக்கான தரமான செருப்படி பதிலடிகளையும் நாம கொடுத்திருந்தோம். இன்னைக்கு இந்த வீடியோல மிச்சம் இருக்கக்கூடிய மூன்று முக்கியமான குற்றச்சாட்டுகள் அதை பற்றி பார்க்கலாம். கூடவே நம்முடைய Rahul Gandhi வகையறாக்களுக்கு செருப்படி பதிலடிகளையும் கொடுத்துடலாம். ஓகே, இந்த Rahul Gandhi முன்னெடுத்து வைத்த குற்றச்சாட்டை பார்க்கலாம். ஹரியானா தேர்தல்ல பாஜகவிற்கும் காங்கிரஸ்க்கும் இடையே இருந்த அந்த ஒரு வாக்கு வித்தியாசம் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் தான். வெறும் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் தான்.
எட்டு இடங்கள்ல காங்கிரஸ் வெறும் இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது வாக்குகளை மட்டுமே பெற்று தோல்வி அடைந்தது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. இந்த குற்றச்சாட்டுக்கு நாம கண்டிப்பா ஃபேக்டுகளை பார்த்தே ஆகணும். இத மாதிரி ரொம்ப ரொம்ப கம்மியான வாக்கு வித்தியாசத்துல தோத்து போறது புதுசுலாம் ஒண்ணும் கிடையாது. அண்டு இது ஒன்றும் அசாதாரணமான விஷயம், நடக்கவே நடக்காத விஷயம் அப்படின்ற மாதிரிலாம் ஒண்ணும் கிடையாது. மிக குறைந்த வாக்கு வித்தியாசத்துல வின் பண்ண பத்து தொகுதிகளை வச்சு பார்க்கும் பொழுது அந்த பத்து தொகுதிகள்ல ஆறு தொகுதிகள்ல காங்கிரஸ் தான் வின் பண்ணியிருக்காங்க. அந்த டேட்டாவையும் நான் உங்களுக்கு சைட்ல போடுறேன், நீங்களே பாத்துக்கோங்க. அதே நேரத்துல வெறும் மூன்று இடங்களை மட்டும்தான், அந்த மூன்று தொகுதிகளை மட்டும்தான் பாஜக வின் பண்ணியிருக்கு. அப்போ நெக் டு நெக் இருந்த களத்துல காங்கிரஸ் தான் வின் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்முடைய பப்புஜி அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது இத மாதிரியான தருணங்கள்ல காங்கிரஸ் தான் தகுடுத்தம் வேலையை பார்த்திருக்காங்க. இது மாதிரியான வேலைகளை பார்த்துதான் அவங்க அந்த தேர்தலை வின் பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரிதான் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஓகே, இப்ப நாம இன்னொரு எக்ஸாம்பிளை பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மத்திய பிரதேசம்ல நடந்த தேர்தல்ல பாஜக காங்கிரஸை விட நாற்பது புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகளை வாங்கினாங்க. ஒட்டுமொத்த வாக்கு சதவீதம் எவ்வளவுன்னா ஃபார்ட்டி ஒன் பர்சன்டேஜ். ஆனா அந்த தேர்தல்ல தோத்துட்டாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா முக்கியமான தொகுதிகள்ல ரொம்ப கம்மியான வித்தியாசங்கள் இருந்ததுதான். பெரும்பான்மை பெற வேண்டிய முக்கியமான ஏழு இடங்கள்ல ஒவ்வொரு தொகுதியிலும் கிட்டத்தட்ட ஆயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல பாஜக தோத்துருக்கு. உண்மையாலேங்க அந்த டேட்டா எடுத்து பாருங்க, உங்களாலேயே அதை புரிஞ்சிக்க முடியும். பாஜக ரொம்ப கம்மியான ஓட்டு வித்தியாசத்துல தோத்துருக்காங்க. இந்த Rahul Gandhi அவர்கள் சொல்லக்கூடிய இந்த காரணங்கள் இருக்கு இல்லையா, இந்த காரணங்கள் கமல்நாத் அவர்களை அங்க முதலமைச்சர் ஆக்க விடாம தடுத்துடுச்சா? இந்த Rahul Gandhi யை யாருங்க தடுத்தது? யார் தடுத்தா சொல்லுங்க? இங்க ஒரு இமேஜ் போடுற, தயவு செய்து அதை கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சு பாருங்க. அங்க இருக்கக்கூடிய முக்கியமான தொகுதிகள்ல பாஜக எத்தனை ஓட்டு வித்தியாசத்துல தோத்துருக்காங்க அப்படிங்கிறது இதை பார்த்தாலே உங்களுக்கு தெளிவாவே புரியும். நூத்தி இருபத்தி ஒரு ஓட்டு, முன்னூத்தி ஐம்பது ஓட்டு, ஐநூத்தி எழுபத்தி எட்டு ஓட்டு, எழுநூத்தி முப்பத்தி ரெண்டு ஓட்டு, எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு ஓட்டு, எட்நூத்தி இருபத்தி ஆறு ஓட்டு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஓட்டுன்னு எல்லாமே ஆயிரம் ஓட்டுகளுக்குள்ளதான் இருக்கு. இவ்வளவு கம்மியான ஓட்டு வித்தியாசத்துல பாஜக தோத்துருக்காங்க. ஆனா இந்த Rahul Gandhi என்ன சொல்றாரு பாருங்க, எங்களுக்கு வந்து வெறும் இருபதாயிரம் முப்பதாயிரம் தான் ஓட்டு வித்தியாசமே இருந்தது, அது எப்படி நாங்க தோத்து போனோம் அப்படின்ற மாதிரி புது புது கதையா சொல்லிட்டு இருக்காரு. ஏதோ காங்கிரஸ் மட்டும்தான் இது வரைக்கும் கம்மி ஓட்டு வித்தியாசத்துல தோத்த மாதிரியும், இது வரைக்கும் இது மாதிரியான ஒரு நிகழ்வு நம்ம நாட்டுல நடந்ததே இல்லாத மாதிரியும், அந்த இடங்கள்ல ஓட்டு திருடப்பட்டிருக்கு, அங்க ஓட்டு திருடப்பட்டதுனாலதான் இது மாதிரி நாங்க தோத்து போயிருக்கோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாரு இல்லையா? இத மாதிரியான விஷயங்களை எப்படிங்க மக்கள் ஏத்துப்பாங்க? என்னதான் இந்த Rahul Gandhi ஓயாம ஒப்பாரி வச்சு அழுதாலும் இவர் சொல்லக்கூடிய இந்த உருட்டு கதைகளை யாரும் நம்ப போறது கிடையாது. அடுத்த குற்றச்சாட்டுக்கு போயிடலாம். ஹரியானால ராய் சட்டமன்ற தொகுதியில பத்து வெவ்வேறு வாக்கு சாவடிகள்ல ஒரே பெண் இருபத்தி ரெண்டு முறைக்கும் மேல வாக்களிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு. அண்ட் இது எல்லாமே ப்ரீ பிளான்டு கிரைம் அப்படின்ற மாதிரி வேற Rahul Gandhi கத்திட்டு இருக்காரு. இப்ப நம்ம ஃபேக்டை கொஞ்சம் பார்க்கலாம். இவர் சொல்லக்கூடிய இது மாதிரியான விஷயங்கள் இருக்கு இல்லையா, இது முழுக்க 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 தற்குறித்தனமான கருத்து அப்படிங்கிறது அவர் சொல்லும் பொழுதே நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஒருத்தவங்களுடைய பெயர், ஒரு நபருடைய பெயர் வெவ்வேறு வாக்கு சாவடிகள்ல இருக்கிறதுனால அவங்க எல்லா இடத்துலயுமே போயிட்டு ஓட்டு போட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல முடியாது. இப்ப பாருங்க, சொந்த வீடு வச்சிருக்காங்க இல்லையா, அவங்களுடைய அட்ரஸ் மட்டும்தான் எப்பவுமே ஓட்டர் ஐடியில அப்படியே இருக்கும். ஆனா வாடகை வீடு வச்சிருக்காங்க இல்லையா, அவங்களுடைய அட்ரஸ் ஆனது அடிக்கடி மாறிட்டே இருக்கும். ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஓல்டு டேட்டாவை அவங்க ரெனிவல் பண்ணலன்னா, நான் இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு மாறி இருக்கேன் அப்படின்றத அவங்க புதுப்பிக்கலன்னா அந்த விஷயங்களானது அப்படியே தான் இருக்கும். சோ இத மாதிரியான குழப்பங்களுக்கு நாம தீர்வு கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த எஸ்ஐஆர் மத்திய அரசு கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எலெக்ஷன் கமிஷனும் சொல்றாங்க. ஆனா Rahul Gandhi என்ன பண்றாரு, ரொம்ப அழகா அந்த ஒரு விஷயத்தை இங்க நிராகரிக்கிறாரு. எஸ்ஐஆர் வரக்கூடாது, எஸ்ஐஆர் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி ரொம்ப அழகா இந்த ஒரு விஷயத்தை இங்க தடுத்து நிறுத்த பாக்குறாரு. அண்ட் இன்னொரு விஷயத்தையும் நாம இங்க சொல்லியே ஆகணும். இது மாதிரி ஓட்டர் லிஸ்ட் இருக்கும் இல்லையா, அதுல இருக்கக்கூடிய பிழைகள், அந்த பிழைகள் எல்லாமே ஓட் சோரி, ஓட்டு திருட்டு அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு. அதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையவே கிடையாது. இவர் சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு இது வரைக்கும் ஒரு ஆதாரத்தையும் இவர் கொடுக்கவே இல்லை, மக்கள் மன்றத்துல கொடுக்கவே இல்லை. என்கிட்ட ஆதாரம் இருக்குது, ஆதாரத்தோட தான் நான் பேசுறேன் அப்படின்ற மாதிரி இவர் கத்துறாரே ஒழிய ஆதாரத்தை எடுத்து காட்டவே இல்லை. சி Rahul Gandhi சொல்ற மாதிரி ஓட்டு திருடுறது அப்படின்றது ரொம்ப சாதாரணமான விஷயம்லாம் ஒண்ணும் கிடையாது. வெஸ்ட் பெங்கால்ல காங்கிரஸ் உடைய ஆட்சி காலகட்டங்கள்ல ஓட்டு திருட்டு அப்படின்றது ரொம்ப ஈஸியா நடந்திருக்கும். பட் பாஜகவுடைய ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா ஓட்டு திருட்டு அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா பாஜக மறுபடியும் வின் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி நினைக்கிறவங்க யாரு? காங்கிரஸ்காரங்க. சோ காங்கிரஸ்காரங்க இது மாதிரியான விஷயங்கள்ல கண்ணும் கருத்துமா தான் இருப்பாங்க. ஓட்டு திருடிட்டாங்க, ஒரே நபர் இத்தனை முறை ஓட்டு போட்டிருக்காங்க, ஒருத்தருடைய பெயர் பல இடங்கள்ல பல தொகுதிகள்ல இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் இவங்க சொல்றாங்க இல்லையா. அப்போ காங்கிரஸ்காரங்க காங்கிரஸ்காரங்க ஓட்டு போடக்கூடிய இடங்கள்ல என்ன பண்ணிட்டு இருக்காங்க? எக்ஸ்ட்ராவா இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்றேன். கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நாட்கள் வரைக்கும் அங்க நடந்த ஒட்டுமொத்த நிகழ்வுக்கான சிசிடிவி ஃபுட்டேஜும் இருக்கும். நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு அப்புறமாக அது எல்லாத்தையுமே டெலிட் பண்ணிடுவாங்க, ஆட்டோமேட்டிக்கா போயிடும். நம்மளுடைய Rahul Gandhi அவர்கள் என்ன பண்றாரு, இந்த நாற்பத்தஞ்சு நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமா இது மாதிரியான குற்றச்சாட்டுகளை முன்னெடுத்து வந்து வைக்கிறாரு. என்னதான் Rahul Gandhi அவர்கள் நீதிமன்றத்துக்கு இந்த ஒரு விஷயத்தை கொண்டு போகலனாலும் அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, மக்களிடத்துல பேசும்போது அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, தேர்தல் ஆணையம் இந்த சிசிடிவி ஃபுட்டேஜஸை டெலிட் பண்ணிட்டாங்க. எங்க நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு அப்புறமா ஆட்டோமேட்டிக்கா டெலிட் ஆயிடும், இது உங்களுக்கு தெரியாதா? நீங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகளை ஏன் நீங்க அந்த காலகட்டத்திலேயே சொல்லல? ஏன் அப்போ நடந்த விஷயத்தை இப்ப கொண்டு வந்து பேசிட்டு இருக்கீங்க? உங்ககிட்ட ஆதாரம் இருக்குன்னா அதை அப்பயே காட்டியிருக்க வேண்டியதானே. ஏன் அப்போ Rahul Gandhi இந்த மாதிரியான விஷயங்களை குறித்து பேசலன்னா சிம்பிள், அந்த நேரத்துல அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் இருக்கும், ஓகேங்களா. Rahul Gandhi இந்த மாதிரி லூசுத்தனமா ஏதாச்சும் பேசினாருன்னா எலெக்ஷன் கமிஷன் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஆதாரத்தை எடுத்துட்டு வந்து காமிச்சிருவாங்க.
அதனால Rahul Gandhi அப்பெல்லாம் எதுவுமே பேசாம வாயை திறக்காம கப்சிப்புன்னு இருந்துகிட்டு இப்போ இப்போ வந்து கத்திட்டு இருக்காரு. நீதிமன்றத்துக்கு அவர் போகல. நீதிமன்றத்துக்கு போகலனாலும் அவரு எலெக்ஷன் கமிஷன் மீது எடுத்து வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, இத மாதிரியான ஆதாரங்களை அவங்க அழிச்சிட்டாங்க, சிசிடிவி ஃபுட்டேஜா அவங்க அழிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. இவருக்கெல்லாம் உண்மையாலேயே மண்டல மசாலான்றது இருக்கா இல்லையானே தெரியல மக்களே. நெக்ஸ்ட் குற்றச்சாட்டு, ஹரியானால கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்ச வாக்குகள் திருடப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஃபேக்டா பார்க்கலாம். ஹரியானால எட்டு வாக்காளர்கள்ல ஒருத்தர் போலியான வாக்காளர் அப்படின்ற மாதிரி Rahul Gandhi சொல்றாரு. சி டுவெண்ட்டி டுவெண்ட்டி போர்ல நடந்த ஹரியானா சட்டமன்ற தேர்தலானது டிரான்ஸ்பரண்டா நடந்திருக்கு. அண்ட் எல்லா சட்ட திட்டங்களையும் ஃபாலோ பண்ணி தான் அந்த ஒரு தேர்தலை நடத்தியிருக்காங்க. ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி அங்க இருக்கக்கூடிய அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளை மீட்டிங்க்கு கூப்பிட்டுருக்காங்க. அவங்க கிட்ட சஜஷன்ஸ் ஏதாச்சும் இருந்தா அதையும் கேட்டிருக்காங்க. அந்த கட்சிக்காரங்க கிட்ட வாக்காளர்கள் லிஸ்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. இவிஎம் பரிசோதனைக்கு உட்படுத்தியிருக்காங்க. அனைத்து கட்சியின் சம்மதத்தோட தான் அங்க தேர்தலே நடந்திருக்கு. Rahul Gandhi அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் இது எல்லாமே ஒரு ஓரமா இருக்கட்டும். எல்லாம் சரி எல்லாம் சரி ஒவ்வொரு பூத்துலயும் ஓட்டு போடுவாங்க இல்லையா, அந்த ஒவ்வொரு வாக்கு சாவடி இடங்களிலும் இந்த காங்கிரஸ்காரங்க இருப்பாங்க, இந்த காங்கிரஸ் உடைய பூத் கமிட்டி ஏஜென்ட்டுகள் இருப்பாங்க. அவங்க எல்லாம் என்ன புடுங்கிட்டு இருந்தாங்களா? தெரியாம கேக்குறேன், உண்மையிலேயே தெரியாம கேக்குறேன். அந்த பூத் ஏஜென்ட்டுகளுக்கு, காங்கிரஸ் உடைய பூத் ஏஜென்ட்டுகளுக்கு வேற என்ன முக்கியமான வேலை இருக்கும்? இத பாக்குறத தவிர வேற என்ன புடுங்குற வேலை அவங்களுக்கு இருக்கும்? பூத் ஏஜென்ட்னா பூத்துல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கறது கண்காணிக்கிறது தானே. அதை கூட பார்க்காம இந்த காங்கிரஸ்காரங்க என்னத்தை புடுங்கிட்டு இருந்தாங்க? சி இந்த காங்கிரஸ்காரங்களுடைய பூத் ஏஜென்ட்டுகள் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்டையும் எலெக்ஷன் கமிஷன் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்திருப்பாங்க. அவங்க எல்லாருமே ஓகே பண்ணதுக்கு அப்புறமாக தான் தேர்தலுக்கான ஒப்புதலையே கொடுத்திருப்பாங்க. ஹரியானால தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடி ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி ஒரு முறை அங்களுடைய எல்லா கட்சிகளையும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளையும் கூப்பிட்டு இருந்தாங்க இல்லையா, அதே மாதிரி செப்டம்பர் பதினாறு செப்டம்பர் பதினாறாம் தேதியும் மறுபடியும் அங்க இருக்கக்கூடிய வேட்பாளர்களை கூப்பிட்டுருக்காங்க, அங்க இருக்கக்கூடிய கட்சி நிர்வாகிகளை கூப்பிட்டுருக்காங்க, அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு பூத் ஏஜென்ட்களையும் மீட்டிங்க்கு கூப்பிட்டுருக்காங்க. ஆல்ரெடி என்னென்ன விஷயங்கள் இவங்க பண்ணியிருந்தாங்களோ அதையே மறுபடியும் பண்ண சொல்லியிருக்காங்க. ஒரு வாட்டி கிராஸ் செக் பண்ணிக்கோங்க, ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் இருந்தா சொல்லுங்க, வேற ஏதாச்சும் பண்ணணும்னா சஜஷன் இருந்ததுன்னா அதையும் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருக்காங்க. அப்பெல்லாம் இதை பத்தி எல்லாம் எதுவுமே பேசாம வாயில என்ன லாலிபாப்பா வச்சிருந்தீங்க? Rahul Gandhi அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உண்மைன்னே வச்சுப்போமே, சும்மா உண்மைன்னே வச்சுப்போமே. ஏன் அந்த மனுஷன் நீதிமன்றத்துக்கு போக மாட்டேங்கிறாரு? ஏன்னா பப்புக்கு தெரியும் நம்முடைய பருப்பு நீதிமன்றத்துல வேகாதுன்னு பப்புக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் அந்த பக்கம்லாம் போகாம மீடியாக்களை சந்திக்காம இவரு மக்களுடைய மண்டைய கழுவிட்டு இருக்காரு. பட் இது மாதிரி பண்றதுனால யாருக்கும் எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இந்த Rahul Gandhi சாதாரணமான மனிதர் கிடையாது, ஒரு டீமன் மைண்டட் கொண்ட ஒரு மோசமான பொலிட்டீஷியனா தான் இந்த Rahul Gandhi இருக்காரு. நம்ம நாட்டுக்குள்ள உள்நாட்டு கலவரம் ஏற்படணும் அப்படின்றதுக்காக ஜென்சி பசங்களை தூண்டி விடுறாரு. உங்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுது, திருடப்படுது, நீங்க அதற்கு எதிராக வீதியில இறங்கி போராடணும். நேபாளம்ல, பங்களாதேஷ்ல, ஸ்ரீலங்கால என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்ததோ அதே மாதிரி நீங்க உங்களுடைய உரிமைக்காக வீதியில இறங்கி போராடுங்க, அரசுக்கு எதிராக நீங்க போராடுங்க அப்படின்ற மாதிரிலாம் இந்த ஜென்சி பசங்களை ப்ரொவோக் பண்ற மாதிரி Rahul Gandhi பேசிட்டு வராரு. அதுவும் எப்போ இது மாதிரிலாம் இவர் பேசுறாரு? பீகார் தேர்தலுக்கு ரெண்டு நாள் முன்னாடி ரெண்டு நாள் முன்னாடி இப்படி எல்லாம் பேசிட்டு தெரிகிறாரு. Rahul Gandhi அவருடைய அந்த ஒரு கெட்ட எண்ணம் இருக்கு இல்லையா, அந்த ஒரு டீமன் மைண்ட் இருக்கு இல்லையா, அதை நாம கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சு பார்த்தே ஆகணும். நேபாளம்ல, பங்களாதேஷ்ல, ஸ்ரீலங்கால, பாகிஸ்தான்ல இங்கெல்லாம் நடக்கூடிய விஷயங்கள் நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அங்க இருக்கக்கூடிய அரசாங்கத்திற்கு எதிராக மக்கள் பயங்கரமான புரட்சிகள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அங்க ஒரு ஸ்டேபிளே கிடையாது, அங்க ஒரு அரசு நிர்வாகம் நிலையா இருக்கவே இருக்காது. அந்த ஒரு விஷயத்திற்கு எதிராக மக்கள் அங்க ஒரு புரட்சி பண்ணி அங்களுடைய அரசாங்கத்தை கவிழ்த்து வேற ஒரு அரசாங்கத்தை கொண்டு வந்து வந்திருக்கக்கூடிய அரசாங்கத்தினாலே அந்த மக்கள் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. அது மாதிரியான ஒரு நிலைமை இங்க வரணும் அப்படின்றதுக்காக இங்க இருக்கக்கூடிய ஜென்சி பசங்களை, ஏன்னா ஜென்சி பசங்க தான் இது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. சோ நம்மளுடைய Rahul Gandhi அவர்கள் என்ன பண்றாரு, நம்ம நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஜென்சி பசங்களை நம்ம ப்ரொவோக் பண்ணணும், எங்களுடைய பசங்களை நாம பிரைன் வாஷ் பண்ணி இங்க இருக்கக்கூடிய இந்த பிஜேபி அரசுக்கு எதிராக இந்த பசங்களை நாம போராட்ட தூண்டணும் அப்படின்ற மாதிரிலாம் இவர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அக்னிவீர் அப்படின்ற ஒரு திட்டத்திற்கு எதிராக ஒரு சில இடங்கள்ல என்ன மாதிரியான மோசமான நிகழ்வுகள் நடந்தது அப்படின்றத நீங்க அவ்வளவு சீக்கிரம் மறந்திருக்க மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்படிப்பட்ட நிகழ்வுகளை அப்போத்துல இருந்தே இந்த Rahul Gandhi வகைராக்கள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க, ட்ரை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் அவங்களால அவங்களுடைய கோலை அச்சீவ் பண்ண முடியல, முடியாது, அச்சீவ் பண்ணலாம் முடியாது. இந்த Rahul Gandhi மாதிரியான நபர்கள், இந்த நபர்கள் ஜென்சி பசங்களை குறித்து அடிக்கடி பேசுறாரு இல்லையா, இத மாதிரி ஒரு பேசுறதுக்கான காரணம் அவங்க மேல அக்கறை அப்படிங்கிற மாதிரிலாம் ஒண்ணும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. இந்த பசங்களை வச்சுக்கிட்டு இங்க ஏதாச்சும் ஒரு விஷயத்த பண்ணலாமே, இங்க ஒரு கலகத்தை ஏற்படுத்தலாமே, இங்க உள்நாட்டு கலவரத்தை ஏற்படுத்தலாமே அப்படின்ற ஒரு தீய எண்ணத்தின் காரணமாகத்தான் Rahul Gandhi தொடர்ந்து இது மாதிரிலாம் கத்திட்டு வராரு. Rahul Gandhi யினுடைய அந்த ஒரு பிபிடி பிரசன்டேஷனை நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அந்த பிரசன்டேஷன்லயே அவர் ரொம்ப தெளிவாவே ஜென்சி பசங்களை டார்கெட் பண்ணி தான் பேசியிருப்பாரு. நான் உங்களுக்கு ஒரு இமேஜ் போடுறேன், அதை தயவு செய்து பாருங்க. Rahul Gandhi க்கு பின்னாடி ஒரு இமேஜ் இருக்கு இல்லையா, அதுல பாத்தீங்கன்னா India's Gen Z and youth have the power to restore our democracy with Satya and Ahimsa. அதாவது இந்த பசங்களை ப்ரொவோக் பண்ற மாதிரி, உங்களை தூண்டி விடுற மாதிரி தான் Rahul Gandhi அவர்கள் பேசியிருக்காரு. நீங்க இதை மாதிரிலாம் தொடர்ந்து ஜென்சி பசங்களை குறித்தோ இல்லைன்னா இளைஞர்களை குறித்தோ பேசுறதுனால நாங்க எல்லாருமே உங்க பின்னாடி வந்துருவோம் அப்படின்ற மாதிரி எவன் உங்க காதல ஓதனான்னு தெரியல. நீங்க இதை மாதிரி பேசுறதுனாலயோ நடிக்கிறதுனாலயோ யாரும் உங்க பின்னாடி எல்லாம் வரமாட்டாங்க. உங்களுடைய செயல் உங்களுடைய செயல் நாட்டுக்காகவும் நாட்டினுடைய முன்னேற்றத்திற்காகவும் இருந்ததுன்னா கண்டிப்பா எல்லாரும் உங்க பின்னாடி வந்திருப்பாங்க. ஆனா நீங்க இந்த நாட்டை நாசமாக்கணும், இந்த நாட்டை சீரழிக்கணும். எப்படி காங்கிரஸோடைய ஆட்சியில கடந்த காலங்கள்ல நம்முடைய பாரதம் இருந்ததோ அது மாதிரியான ஒரு கொடூரமான காலகட்டத்துக்கு கொண்டு போகணும்ன்ற மாதிரி தான் நினைக்கிறீங்க. சோ அது மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. உங்க பின்னாடி எல்லாம் எவனும் வரவே மாட்டான். Rahul Gandhi அவர்கள் டார்கெட் பண்றது ஜென்சி பசங்களை, அதாவது முதல் தடவை ஓட்டு போடுவாங்க இல்லையா, அந்த பசங்களை டார்கெட் பண்றாரு.
டார்கெட் பண்ணுங்க, யார் வேணான்னா, யார் உங்களை ஃபர்ஸ்ட் ஃபாலோ பண்றாங்க, யார் உங்களுடைய பேச்செல்லாம் கேட்க போறாங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய இந்த எலெக்ஷன் கமிஷன், நீதித்துறை இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இவங்க மீது பாத்தீங்கன்னா அவங்களுடைய மக்கள் அவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காங்க. கடவுள் மாதிரி இவங்களை நம்புறாங்க. இவங்க எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் அது சரியாகத்தான் இருக்கும், மக்கள் இவங்க ஏமாத்த மாட்டாங்க அப்படின்ற மாதிரி மக்கள் கடவுள் மாதிரி அவங்க எல்லாருமே நம்புறாங்க. ஆனா இந்த Rahul Gandhi என்ன பண்றாரு, அவங்க மேல குற்றச்சாட்டுகள் வைக்கிறாரு. அவங்களே கரப்டட் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இவர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அதாவது எலெக்ஷன் கமிஷன் தவறு செய்கிறது, நீதித்துறை தவறு செய்கிறது, இங்க இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ் தவறு செய்யறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாருமே தப்பு பண்றாங்க, நான் மட்டும்தான் சரி, நான் மட்டும்தான் சரி, காங்கிரஸ் மட்டும் தான் சரி அப்படின்ற மாதிரி இவர் கத்திட்டு இருக்காரு. சரி, குற்றச்சாட்டு வைங்க, தப்பு கிடையாது. ஆனா அதெல்லாம் ஏதாச்சும் எவிடன்ஸ் இருக்கணுமா இருக்கக்கூடாதா? ஒரு எவிடன்ஸ் கூட காட்டாம நீதிமன்ற படிக்கட்டுகள் ஏறாம இவர் பாட்டு கத்திக்கிட்டே இருக்காரு. கத்துறாரு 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 கத்திக்கிட்டே இருக்காரே ஒழிய ஆதாரத்தை காட்டுற மாதிரி இல்ல. இது வரைக்கும் Rahul Gandhi முன்னெடுத்து வைத்த ரொம்ப பிரபலமான குற்றச்சாட்டுகள்லாம் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா எதிலுமே அவரு ஜெயிச்சிருக்கவே மாட்டாரு. ரஃபேல் ஊழல்னு சொல்லி ஒன்னத்தை தூக்கின்னு வந்தாரு, அதுல முக்கியம் தான் போனாரு, நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு மன்னிப்பு தான் கேட்டுட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் சௌக்கிதார் சோர்ஹேன்னு சொல்லியிருந்தாரு. அதாவது நம்முடைய பாரத பிரதமர் சௌக்கிதார்னு ஒரு டேக்லைன் சொல்லியிருப்பாரு, அதாவது நான் பாதுகாவலன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. பட் இந்த Rahul Gandhi அந்த நேரத்துல என்ன பண்ணாரு, பாதுகாவலனா இருக்கக்கூடிய இந்த மோடி ஒரு திருடன், சௌக்கிதார் சோர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. கடைசியில அதுக்கும் மன்னிப்பு கேட்டுட்டு தான் வந்தாரு. அதுக்கப்புறம் கேஸ்ட் கார்டு வச்சுக்கிட்டு கொஞ்ச நாள் கத்திட்டு இருந்தாரு, அதுவும் வேலைக்காகல. அதுக்கப்புறம் தேவையே இல்லாத ரொம்ப மோசமான வார்த்தைகள் உபயோகப்படுத்தி ரொம்ப கேவலமாலாம் பேசிட்டு வந்துட்டு இருந்தாரு. அது எதுவுமே Rahul Gandhi க்கு கை கொடுக்கவே இல்லை. இவ்வளவு வருஷமா நாம எதிர்கட்சியா இருக்கோம், நம்மளால ஒரு தேர்தலை கூட உருப்படியா வின் பண்ண முடியல, அதிகாரம் நம்ம கைக்கு வரவே இல்லை அப்படின்ற ஒரு வெறியில நம்மள Rahul Gandhi அவர்கள் ஜென்சி பசங்களை டார்கெட் பண்ணி ப்ரோவோக் பண்ணிட்டு இருக்காரு. இந்த பிரிட்டிஷ்காரன் நாய்கள் என்ன பண்ணானுங்க, பிரித்தாளும் சூழ்ச்சியின் மூலமாக நம்மளுடைய நாட்டை கைப்பற்றினாங்க. அதே மாதிரியான ஒரு விஷயத்தை தான் இப்போ இந்த காங்கிரஸும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கு. காங்கிரஸ் பிரிட்டிஷ்காரங்களால உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி. சோ அவனுங்க எப்படி நம்ம நாட்டை நாசப்படுத்தினானுங்களோ அதே மாதிரியான ஒரு விஷயத்தை தான் இங்க நம்முடைய Rahul Gandhi அவர்கள் அப்ளை பண்றாரு, பிளவுபடுத்துறாரு. நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய மக்களை பிளவுபடுத்துறாரு. ஜாதியின் அடிப்படையில, மதத்தின் அடிப்படையில ஜென்சி பசங்களை ப்ரொவோக் பண்றது, இளைஞர்களை தூண்டி விடுறதுன்னு சொல்லி Rahul Gandhi அவர்கள் வெறியில, அதிகார வெறியில இது மாதிரியான விஷயங்கள் பண்ணிட்டு வராரு. இந்த Rahul Gandhi க்கு அரசியல்ல பொறுமை அப்படிங்கிறது சுத்தமா இல்ல. பொறுமை ஒரு பக்கம் இருக்கட்டும்ங்க, நல்ல எண்ணம், இந்த நாடு முன்னேறணும், இந்த நாடு வளர்ச்சியின் பாதையில போகணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் கூட இந்த Rahul Gandhi மாதிரியான நபர்களுக்கு இல்லவே இல்லை. இத மாதிரி எல்லாம் இவர் இருந்தாருன்னா இன்னும் நூறு தேர்தலை இவர் தோத்தாலும் கண்டிப்பா இவரால வெற்றி பெற முடியாது. அந்த வின்னிங் ஃபார்முலாவை இவரால கண்டுபிடிக்கவே முடியாது.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.